ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. தாழ்வு மனப்பான்மையை நம்ம போக்கிக்கணுங்க. அதுக்கு வந்து சில குறிப்புகள் நான் படித்ததில் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க, சரிங்களா? என்னென்னா, நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாம் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு இது முன்னாலே ஒரு பதிவுலையும் சொல்லியிருப்பேங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக நம்பணுங்கன்னா, நம்மளுடைய நிறத்திற்கும் அழகுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தீர்மானமாக நீங்கள் நம்புங்க. யார் என்ன சொன்னால் நாங்கள் ரசித்தாலும் நீங்கள் அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமாக இருங்க. உங்களை நீங்களே ரசிங்க, சரிங்களா? அப்புறம் என்னன்னா வந்து உங்களால் எது முடியாது, உங்களுக்கு எது தெரியலன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை விரைவில் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அதை முடிச்சு காட்டுறதுல வந்து வெறித்தனமாக இருந்து முயற்சி செய்யுங்க, சரிங்களா? வெற்றியை அடைவீங்க. அதனால வந்து யார் எது சொன்னாலும் உங்களால் முடியாது, உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் சோர்ந்து போகாதீங்க. அடுத்தது என்னன்னா, எந்த வந்து நம்ம நிறைய மொழியெல்லாம் பேசுவாங்க நம்ம வெளி இடத்துல எல்லாம் போகும்போது. அப்போ வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா வந்து சரளமாக பேசுறதுக்கு வரலைன்னா கவலையெல்லாம் படாதீங்க. உங்களை வந்து யாராச்சும் கிண்டல் பண்ணாங்கன்னா கவலைப்படாதீங்க. கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு தெரியுங்களா? அவங்க நிறைய பேர்த்துக்கு அவங்கவுங்க தாய்மொழியே சரியாக பேசுறதுக்கு தெரியாதுங்க. அதனால நம்ம கற்றுக்கலாம், சரியா? எதுக்குமே வந்து நக்கலாக பேசினால கவலைப்படாமல் துணிஞ்சு எதிர்த்து நில்லுங்க, சரிங்களா? அடுத்தது என்னன்னா, உங்கள் வாழ்க்கை மட்டும்தான் சோகம் நிறைஞ்சது அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாம் நிறைவாக இருக்கிற வாழ்க்கை வந்து யாருக்குமே கிடையாதுன்றது தாங்க உண்மை. அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து உங்கள் வாழ்க்கை மட்டும்தான் இவ்வளோ சோகம் நிறைஞ்சிருக்கு, எனக்கு மட்டும் இப்படி இருக்கு, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன் அப்படின்லாம் நினச்சிட்டே இருக்காதீங்க. அடுத்து வந்து இதுல இருந்தெல்லாம் மீண்டு வரணும் இல்லையா? ஒருத்தட்டு நீங்கள் பேசுறதுக்கு முற்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எதுவும் தெரியல, அவங்களுக்கு தான் எழுத்தப்பில் இருக்கவங்களுக்கு தான் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருபோதும் நினைக்காதீங்க. இந்த எண்ணம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தடுமாற ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் நினைக்க வந்ததை வந்து எளிதாக உங்களால் சொல்ல முடியாது. அது அந்த தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளியில் வரணுங்க. அது நம்ம தான் நல்லா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமாக இருக்கணும். குறிப்பாங்க அழுகும்போது தனியாக அழுங்க. நீங்கள் அழைத்தாலுமே யாருமே உங்கள் கூட வரப்போகிறது கிடையாது அப்படின்றத கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து கண்ணீரில் வந்து துக்கத்தை கரைச்சிட்டு தூரமாக தூக்கி போட்டுட்டு முன்னால் செல்லுங்க. எதையுமே கண்டு பயப்படாதீங்க. வந்து தாழ்வு மனப்பான்மையை போக்கிட்டு முன்னால் போயிட்டே இருக்கணுங்க.
முக்கியமாக ஒன்றுங்க, உங்களுடைய அன்பு வந்து எந்த இடத்துல வந்து நிராகரிக்கப்படுதோ அந்த இடத்துல வந்து நம்மளால் வந்து எதுவும் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் எடுத்துக்காதீங்க சரியா? அந்த இழப்பு வந்து உங்களுக்கானது இல்லை, அவங்களுக்கு தான். அதனால் நீங்கள் கவலையே படாமல் நீங்கள் முன்னேறி செல்லுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, யார்கிட்டையும் தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காதீங்க. எதுனாலும் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? முக்கியமாங்க எல்லாருமே பர்ஃபெக்டான மனிதர்கள்லாம் கிடையாதுங்க. அவங்கவுங்க வந்து தன்னை வந்து நிலைநிறுத்துறதுக்கோசரம் அந்த மாதிரியே வந்து ஆளுமை திறமையோடையும் இதோடையும் காமிச்சிக்கிறது. அவங்களுக்குள்ளாரையும் மனசுக்குள்ள பயம் இருக்கும். ஆனாலும் வெளியில எப்படி வந்து இது பண்ணிக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து தாழ்வு மனப்பான்மையெல்லாம் போக்கிட்டு துணிச்சலாக எந்த விஷயத்தையும் முடிவோடையும் நிதானித்து செய்யும்போது எதுலேயுமே வெற்றி தாங்க. கண்டிப்பாக தாழ்வு மனப்பான்மையை போக்கிட்டு முன்னேறி செல்லணும் இல்லையா? அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும்போது வந்து ரொம்ப மனசுலேயும் நொந்து போயிடுவீங்க. அதனால் உடல் ரீதியாகவும் உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும்.